ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன்லேருந்து நம்மளோட பிஎஃப் அமௌண்ட்டை எப்படி கிளைம் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ யாருக்குன்னா மெடிக்கல் எமர்ஜென்சியாக இருந்தால் நிறைய பேர் பிஎஃப் அமௌண்ட்டை Withdraw பண்ணுவாங்க. லைக் பர்டிகுலர் பார்ஷியல் அமௌண்ட் மட்டும் எடுப்பாங்க. அது எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய பேர் வந்து இ சேவை மையத்துக்கோ இல்லை நெட் சென்டருக்கோ போயிட்டு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை நீங்களே எடுத்துக்கலாம். அது ஆன்லைன் மூலயமா ஈஸியாக எடுத்துக்கலாம். அது எப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட பிஎஃப் அமௌண்ட்டை Withdraw பண்ணுறதுக்கு கூகுளில் யூஏஎன் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லிங்க் வரும். Unified portal hyphen M E M dot E P F India dot government dot in U A N hyphen E P F O அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் லோட் ஆகிடும். இது Employer Provident Fund Organisation India, இந்த பேஜ் லோட் ஆகிடும். இங்கே வந்து உங்களோட யூஏஎன் நம்பரை டைப் பண்ணி உங்களோட பாஸ்வேர்டை டைப் பண்ணி சைன்இன் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் உங்களுக்கு லாகின் ஆகிடும். அப்படி இல்லை, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த பேஜுக்கே வரீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கம்பெனியில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு யூஏஎன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த யூஏஎன் நம்பரை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆக்டிவேட் பண்ணணும். அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கீழே வந்து ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே ஆக்டிவேட் யூஏஎன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் ஒரு அப்டேட் ஒன்று சொல்லியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த யூஏஎன் ஆக்டிவேஷன் வந்து முன்னாடி வந்து இந்த வெப்சைட்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இவங்க பண்ணுறது இல்லை. இதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் மொபைலில் Umang app, U M A N G Umang app அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப் மூலயமா ஆதார் பேஸ்டு ஃபேஸ் அத்தன்டிகேஷன் அந்த உமாங் ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதை இன்ஸ்ட் கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா இபிஎஃப்ஓன்னு ஒரு சர்வீஸ் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா யூஏஎன் ஆக்டிவேஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணி U A N service through face authentication சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதையும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபாலோ இன்ஸ்ட்ரக்ஷன், அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஏஎன் ஆக்டிவேட் ஆகிடும். ஒன்ஸ் யூஏஎன் ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா just wait for twenty four hours. Once உங்கள் யூஏஎன் ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து பாஸ்வேர்ட் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் பாஸ்வேர்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பேஜுக்கு வந்துருங்க. இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களோட யூஏஎன் நம்பர் கொடுத்து உங்களோட பாஸ்வேர்டு கொடுத்து சைன்இன் பண்ணிவிடுங்க. நான் இப்போ என்னோட யூஏஎன் நம்பர் என்னோட பாஸ்வேர்டு கொடுத்து சைன்இன் பண்ணிட்டேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட யூஏஎன் பேஜ் லாகின் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். ரைட் ஹேண்ட் சைடில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும் அங்கே ரைட் ஹேண்ட் சைடில் உங்களோட. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மெயினாக நீங்கள் என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா, இ கேஒய்சி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். உங்களோட பேங்க்கு, உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட பேன் கார்டு, இது எல்லாத்துக்கும் கேஒய்சி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி கேஒய்சி பண்ணலைன்னா உங்களால் ஆன்லைன்லேருந்து பிஎஃப் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் கேஒய்சி நீங்கள் வந்து பண்ணிட்டீங்களான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணலைன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட் பாஸ்புக்கோ இல்லை உங்களோட செக் புக்கோ இல்லை உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட பேன் கார்டை கொடுத்து ஃபஸ்ட்டு இங்கே நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஜஸ்ட்டு உங்களோட டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி இங்கே சப்மிட் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கான கேஒய்சி இங்கே வந்து அப்டேட் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டும் பேங்க்கு, பேன் கார்டு, பாஸ்போர்ட்டுன்னு சொல்லி. நீங்கள் பேங்க்கு கிளிக் பண்ணி எந்த அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்டோட பாஸ்புக்கை அட்டாச் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பேங்க் வந்து கேஒய்சி கம்ப்ளீட் ஆகிடும். பேன் கார்டும் நீங்கள் கேஒய்சி பண்ணிவிடுங்க. அதே மாதிரி பாஸ்போர்ட்டும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா பாஸ்போர்ட்டும் கம் கேஒய்சி பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னோடய பேங்க் கேஒய்சி வெரிஃபிகேஷன் டன் ஆகிடுச்சு, என்னோடய பேனும் வெரிஃபிகேஷன் டன் ஆகிடுச்சு, என்னோடய ஆதார் கார்டு அதுவும் வெரிஃபிகேஷன் டன் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கேஒய்சி எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணிவிடுங்க. ஒன்ஸு கேஒய்சி ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கிளைம் ஃபார்ம் தேர்ட்டி ஒன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா online claim form form thirty one nineteen ten C and ten D. இங்கே பார்த்தீங்கன்னா employee name, father name, date of birth, mobile number, நீங்கள் எந்தெந்த ஆதார் கார்டுக்கு, பேன் கார்டுக்கு, பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் கேஒய்சி பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வரும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை எந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து உங்களோட யூஏஎன் கூட சீட் ஆயிருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டை இங்கே கொடுத்துருங்க. பேங்க் அக்கௌண்ட் நம்பரை என்டர் பண்ணி வெரிஃபை கொடுத்துருங்க. வெரிஃபை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இது வந்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வரும். எஸ் கொடுத்துருங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பர் பக்கத்தில் ஒரு டிக் மார்க் வந்துடும். அந்த டிக் மார்க் வந்துடுச்சுன்னா உங்கள் அக்கௌண்ட் வந்து அக்கௌண்ட் நம்பர் வந்து மேட்ச் ஆயிடுச்சுன்னு சொல்லி அர்த்தம். ஒன்ஸ் இது டா முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே ஸ்க்ரால் பண்ணிவிடுங்க. கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களோட பேங்க்கோட பிரான்ச் நேம், அட்ரஸ்லாம் இங்கே காட்டும். அதுக்கப்புறம் உங்களோட member I D, E P F member I D, நீங்கள் வந்து லாஸ்ட்டாக எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்களோ அந்த கம்பெனியோட மெம்பர் ஐடி, இங்கே date of joining, date of service எல்லாமே காட்டும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு choose claim form type withdrawal சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், யூஏஎன் நம்பர், உங்களோட நேம், உங்களோட பேன் கார்டு நம்பர், உங்களோட டேட் ஆஃப் ஜாயினிங், எந்த கம்பெனியில் நீங்கள் டேட் ஆஃப் ஜாயினிங் பண்ணீங்களோ அது எல்லாத்தையும் காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்பு. இதை மிஸ் பண்ணாதீங்க. இதை மிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட வித்ட்ரா வந்து கம்ப்ளீட் ஆகாது. இங்கே பார்த்தீங்கன்னா I want to apply for அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎஃப் வந்து அட்வான்ஸாக எடுக்க போகிறீங்க. அதுதான் இது வந்து நம்ம வந்து பிஎஃப் வந்து அட்வான்ஸாக எடுக்கிறோம், பர்டிகுலர் அமௌண்ட்டை அட்வான்ஸாக எடுக்கிறோம். இங்கே இந்த ஃபார்ம் தேர்ட்டி ஒன் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சில ஆப்ஷன்ஸ் கீழே காட்டும். இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன். ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பிஎஃப் அட்வான்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் செலக்ட் சர்வீஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த கம்பெனிலாம் சர்வீஸ் பண்ணீங்களோ, லைக் இப்போ வந்து நீங்கள் யூஏஎன் நம்பருன்றது வந்து ஒரே ஒரு யூஏஎன் நம்பர் தான். நீங்கள் இப்போ நாலஞ்சு கம்பெனியில் வேலை பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வந்து உங்களுக்கு பிஎஃப் நம்பர் வரும். ஆனால் யூஏஎன் நம்பர் ஒன்று தான் வரும். இங்கே வந்து நீங்கள் எந்த பிஎஃப்லேருந்து இப்போ அட்வான்ஸாக அமௌண்ட் எடுக்க போகிறீங்கன்னு ஒரு சொல்லி காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா மூணு கம்பெனி காட்டுது, மூணு நம்பர் காட்டுது. நீங்கள் எதிலிருந்து உங்கள் அமௌண்ட் எடுக்க போகிறீங்கன்னு சொல்லி அந்த பிஎஃப் அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அது செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா purpose of which advance is required, நீங்கள் எதுக்கு வந்து இந்த அட்வான்ஸ் பிஎஃப் அமௌண்ட் எடுக்க போகிறீங்கன்னு சொல்லி ஒரு சில ஆப்ஷன் காட்டும். For example natural calamities, illness, power cut, marriage, higher education, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் வந்து இல்னஸை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரொசீட் பண்ணிங்கன்னா இது வந்து ரிஜெக்ட் ஆகாமல் உங்களுக்கு கிளைம் வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொல்லி காட்டும். நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் எடுக்க போகிறீங்கன்னு சொல்லி என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸை கீழே என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட சிட்டி எதுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட பின்கோடை என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட செக் பாக்ஸ் ஒன்று கேட்கும். அதை நீங்கள் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணிவிடுங்க. கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கெட் ஆதார் ஓடிபி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு எந்த மொபைல் கூட லிங்க் ஆயிருக்கோ, உங்களோட யூஏஎன் நம்பர், உங்களோட ஆதார் கார்டு எந்த நம்பர் கூட லிங்க் ஆயிருக்கோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணிக்கோங்க. ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு validate O T P and submit claim form அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா eKYC O T P has been verified, eKYC update P F advance claim for submitted successfully on unified portal, click here for view P D F. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பிடிஎஃப் ஒன்று காட்டும். நீங்கள் கிளைம் பண்ணதுக்கான ஃபார்முக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே காட்டும். நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டும். நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா அட்வான்ஸு, என்ன டீட்டெயில்ஸு, எதுக்காக அட்வான்ஸு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கேன்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே காட்டும். நீங்கள் பிரிண்ட் அவுட் வேணுன்னா எடுத்து வச்சுக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் இதை நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும் இல்லைங்களா? நீங்கள் ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா ஆன்லைன் சர்வீசஸில் ட்ராக் கிளைம் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஃபார்ம் தேர்ட்டி ஒன் நீங்கள் அட்வான்ஸ் கிளைம் அப்ளை பண்ணதுக்கான ஸ்டேட்டஸ் இங்கே காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக online claim submitted at portal அப்படின்னு சொல்லி இங்கே காட்டுது. இப்போதைக்கு இது வந்து ஸ்டேட்டஸ் என்ன இருக்குன்னா சப்மிட்டட் அப்படின்னு சொல்லி காட்டுது. ஒன்ஸ் அவங்க உங்களோட கிளைம் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அது வேலிடாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இங்கே அப்ரூவ் பண்ணிவிடுவாங்க. ஒன்ஸ் இது அப்ரூவ்ட் ஆனதுக்கப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கிளைம் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிடும். மேக்ஸிமம் ஃபைவ் டு சிக்ஸ் டேஸில் உங்களோட கிளைம் அமௌண்ட் உங்களோட அக்கௌண்ட் நம்பருக்கு கிரெடிட் ஆகிடும். நீங்கள் வந்து இந்த இந்த போர்ட்டலில் இங்கே வந்து உங்களோட ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.